மாறு கணக்கில் கொடுக்குறியா, முழ கணக்கில் கொடுக்குறியா?
அது எப்படி மார்க் கணக்குறேன் முழங்கணக்கிறேன்னு
அந்த காலத்துல மாறு கணக்கில் தான் கொடுத்துருந்தாங்க. இப்ப காலம் மாற மாற முழங்கணக்கு ஆகி போச்சு.
எப்படி?
அந்த காலத்துல ஒரு மாறு பூ வாங்கினா என் வீட்டு 4 பொம்மையாட்டிக்கு வச்சுக்கோங்க.
யார் யார்
யார் யார் தெரியாது? என் மொண்டாட்டி, என் வீட்டுக்காரி, என் சம்சாரம், என் ஒய்ஃப்.
ஏறி பாக்குது கொழுப்பு உனக்கு?
என்ன எல்லாம் ஒண்ணுதானா?
கொழுப்பு அளக்கிறீரு. நாலு ஒண்ணுதான்.
ஏய், இவரு அவருன்றா, வேற ஆள்றா.
ஏய் ஜிலேபிடா அவரு.
ஏய், யாரவ வேற ஆள்றா.
நாராயணம் கோவிந்தா
ஆள் பார்த்தா தெரியல.
ஏ அப்படி யா
நெத்தியில பட்டை, கழுத்துல கொட்டை, கையில கட்டை, உடம்புல இல்ல சட்டை, இந்த அளவு கல்யாணம் ஆகாத பொட்டை.
ஐயோ
நாராயணம்.
லைன்ல வந்துச்சு, லைன்ல வந்து சாமி.
என்ன வார்த்தை உரைக்கிறார்?
யார் சாமி நீங்க?
நான் முற்றும் துறந்த மகன்.
நீ முட்டை தோன்றா, நாங்க முட்டை போடுற கோழியே தோன்றவங்க.
ஏன் அப்படி கிடையாது?
ஆ,
மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை மூன்றாசை வெறுத்தவர் நான்.
உன் ஆசை வெத்துறா எங்கனா போய் தூக்கு மாட்டி சாவு.
ஆமா. ஏன் எதுக்கு?
அவன் என்ன பேஜார் பட்டுங்கிறா? மண்ணாசை, பொண்ணாசை, பெண்ணாசை, இந்த மூணு ஆசை வெத்துட்டு ஏன் மனுஷன் வளாத்திக்கிற நீ? மச்சான் வாய் சித்தப்பா சம்பி சகல மாதிரியே
ஏய் ஒரு முறையா கூப்பிடுற.
நாராயணம் நாராயணம் நாராயணம்.
கூத்தாடி.
என்னடா யாரா ஒரு சேலத்தை ஒட்டண்டா அவரு ஒட்டன் கந்தில டூர் வர்றாங்க.
யார் யார் தெரிஞ்ச பாரு. சேல்தே கணத்துல மண் வர்றவரு அவரு.
ஆ என்ன யாரு எப்படி சொல்ற?
ஏ யாராவ நமக்கு தெரிஞ்சாடுறா இருந்தாலே தெரு தெருவா பூ விற்கிறாள்ரா. யோ, பூ தான் விற்கிற, அழகா ஒரு தட்டுல வச்சிருக்க கூடாது. கைத்துல கையில தலையில மாதிரி சுத்திக்கிட்டு இருப்ப. ஆமா, மாறு கணக்கில் கொடுக்குறியா, முழ கணக்கில் கொடுக்குறியா?
அது எப்படி மார்க் கணக்குறேன் முழங்கணக்கிறேன்னு
அந்த காலத்துல மாறு கணக்கில் தான் கொடுத்துருந்தாங்க. இப்ப காலம் மாற மாற முழங்கணக்கு ஆகி போச்சு.
எப்படி?
அந்த காலத்துல ஒரு மாறு பூ வாங்கினா என் வீட்டு 4 பொம்மையாட்டிக்கு வச்சுக்கோங்க.
யார் யார்
யார் யார் தெரியாது? என் மொண்டாட்டி, என் வீட்டுக்காரி, என் சம்சாரம், என் ஒய்ஃப்.
ஏறி பாக்குது கொழுப்பு உனக்கு?
என்ன எல்லாம் ஒண்ணுதானா?
கொழுப்பு அளக்கிறீரு. நாலு ஒண்ணுதான்.
ஏய், இவரு அவருன்றா, வேற ஆள்றா.
ஏய் ஜிலேபிடா அவரு.
ஏய், யாரவ வேற ஆள்றா.
நாராயணம் கோவிந்தா
ஆள் பார்த்தா தெரியல.
ஏ அப்படி யா
நெத்தியில பட்டை, கழுத்துல கொட்டை, கையில கட்டை, உடம்புல இல்ல சட்டை, இந்த அளவு கல்யாணம் ஆகாத பொட்டை.
ஐயோ
நாராயணம்.
லைன்ல வந்துச்சு, லைன்ல வந்து சாமி.
என்ன வார்த்தை உரைக்கிறார்?
யார் சாமி நீங்க?
நான் முற்றும் துறந்த மகன்.
நீ முட்டை தோன்றா, நாங்க முட்டை போடுற கோழியே தோன்றவங்க.
ஏன் அப்படி கிடையாது?
ஆ,
மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை மூன்றாசை வெறுத்தவர் நான்.
உன் ஆசை வெத்துறா எங்கனா போய் தூக்கு மாட்டி சாவு.
ஆமா. ஏன் எதுக்கு?
அவன் என்ன பேஜார் பட்டுங்கிறா? மண்ணாசை, பொண்ணாசை, பெண்ணாசை, இந்த மூணு ஆசை வெத்துட்டு ஏன் மனுஷன் வளாத்திக்கிற நீ?
நான் ஒரு மகன்.
நீ பெரிய மாகாணண்டா அவரு.
ஏன் மகன் இல்லடா மடையா, திருலோக சஞ்சாரி.
ஆ ஆ, ஓ, திட்டு பையன் கம்னாட்டியா?
ஏன் பேமானி,
என்ன நீ தான் சொன்ன திட்டு பையன் கம்னாட்டி.
திருலோக சஞ்சாரி. நான் ஒரு முனிவர்.
ஓ, முனிவரா?
ஆமா, நாரத மகா முனிவர்.
ஆ ஆ, நாதாரு.
சாமி முனி முனின்ற நாய் முனியா மாட்டு முனியா சாமி.
ஏய் யாரோ எங்கடா கை வைக்கிற?
ஏய்,
ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா திருவடி சரணம் கண்ணா. ஹரி கோகுல திருவடி சரணம் கண்ணா.
சரிமான நாடகம் இருக்குதுவா கீழே இறங்குடா.
அக்கா, அப்புறம் பேசலாம், அப்புறம் அங்க வருவாங்க, அப்புறம் பேசலாம். உட்காரு.
ஆ
என் தந்தை பெயர் என்ன தெரியுமா?
அப்பா பேர் என்னங்க?
ஏன் சாமி
நான் முக தேவன், பிரம்மதேவன், படைக்கும் கர்த்தா.
நான் உங்க தேவன். ஓ, அவங்க அப்பா பிரமணை பிடிக்கிறவராண்டா.
உங்களுக்கு ஒரு சொல் வீட்டுக்கு 4 நாள் வாங்காம
ஆமா, இப்ப வியாபாரம் ஆவா சாமி.
என்னத்துக்கு? டேய்,
உங்களுக்கு வந்தா 4 பிரமணை வாங்க அவங்க வீட்டுக்கு.
அந்த பிரம்மன் இல்லடா, படைக்கும் கர்த்தா.
வேற என்ன? எல்லாம் பச்சை சாப்பிட்டு தான் வந்து உட்காந்துங்கிறாங்க.
இந்த உலகத்தில் உள்ள உயிரினங்களை படைப்பது என்னுடைய தந்தை. ஆமா
உலகத்துல உள்ள உயிரில படிக்கிறது உங்க அப்பாவா?
ஆமா, என்னுடைய தந்தை தான் படைத்தார்.
இங்க உட்காந்துக்கிறவங்களா, நின்னுங்கிறவங்களா, தூங்கிறவங்களா?
என்னுடைய தந்தை தான், என்னுடைய தந்தை தான்.
ஒப்பும் ஒரே ஆளா?
எங்க அப்பா ஒரே ஆள் தான்.
இவ்வளவு பேருமா?
ஆமாண்டா.
வேலைக்காரனுக்கு போறது வேலைக்காரி உங்க அப்பா. கேக்குறேன், அவனை படிச்சது என்ன படிச்சது?
என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை.
தம்பி செவுள் நாய் தூக்க மாட்டார் ராஜா.
ஏடா தம்பி?
பார்த்தா அடிக்கிற அடி காது கபடா கபடானோ, பார்த்தா மூக்கல சேருவா ஊட்டும், காலத்துல புகை காலமா.
ஏய், என்னடா என் மரியாதைடா?
யாரு என்னடா?
ஏய், என்னடா என்ன என்னடா
யாரு என்னடான்ற? யாருடா? நாட்டு மக்களா படிச்சது ஒப்பான்னு ஒத்துக்கினேன், அவனை படிச்சது ஒப்பான்னு ஒத்துக்கினேன், என்ன படிச்சது ஒப்பனா? எங்க அப்பா நான் முனியாண்டி விளாசுற வெங்காயம் மரம் வச்சிருந்தான்.
அது கோத்தால போய் கேள்றான், கோத்தால ஈச்ச மரம் விளக்கும்.
ஏய், சொன்னது நீ தானே, எங்க ஆத்தால நான் ஏன்டா கேக்குறேன்?
டே அறிவு கட்டவனே, அப்படி கிடையாது.
யாரு இது?
இன்னாருக்கு நாயில் என்று எழுதுவது என்னுடைய தந்தை தான்.
அப்படின்னா தலையை வச்சு எழுதிருத்தா?
ஆமாடா,
அடடே, அவங்க அவங்க தலையை வச்சு எழுதிருது உங்க அப்பா வேலை.
ஆமா
பாதி வேலை உங்க அப்பா இருந்து, பாதி வேலை அவங்க உங்க அப்பா இருந்து.
ஆமாடா.
சரி, உங்க அம்மா பேரு?
உருவாக்குவது உன்னுடைய தந்தை, உயிர் கொடுப்பது என்னுடைய தந்தை.
ஆ ரைட்டு.
புரிகிறதா?
அவங்க அம்மா பேரு?
சரஸ்வதி.
அவங்க அம்மா இந்த சொற்செடி ஏண்டா சாமி?
ஒரு 4 பிஞ்சு விட்டுருங்கம்மா.
மழை காலமாக்குது, வைக்க போட்டு மூடி வை, இல்லை உங்க அம்மா பிஞ்சு வெம்பிடும்.
நீ போய் வேலி அடிய, அறிவு கட்டவனே.
என்ன? ஆ
சரஸ்வதி நாவில் குடியிருப்பது கல்வி கரசி கலைவாணி அப்படி என்று உரைப்பார்கள்.
ஆ கலைவாணியா?
ஆமா, நாக்களை கூட இருக்கிறாள்,
உங்க அம்மா எங்க இருக்கிறாங்க?
யார் நாகல?
யார் நாக்கலா?
எல்லாருடைய நாவிலும் கூடியிருக்கிறாள்.
ஏன் நாகல?
உன் நாக்கள் கூட என் தாய் தான் இருக்கிறா.
ஆ,
அவ இருக்கிறதுனால தானே இப்படி பேசி நடக்கிற.
யாரை கேட்டு குடும்பம் வந்தா?
ஏன்டா
அட்வான்ஸ் கொடுத்தாளா? ரேட்டு பேசினாளா? சாமான் சட்டியை திறந்து போய் இறங்கும்போது என்கிட்ட சொன்னாளா? எப்படா ஓத்தா என் நாகல குடி வேட்டா?
அடிச்சுன பல்லுகளை தட்டிடுவேன். டேய், கல்வி கரசி கலைவாணி என் தாய் நாவில குடியிருந்தாதான் வாய் திறந்து நல்லா பேச முடியும்.
பிள்ளையா பிறந்தவன் ஆத்தாளுக்கு ஒரு 3 சென்ட் இடம் வாங்கி வீடு கட்டி விடணும். நாகல போய் உட்கார வச்சுக்கிற தண்ணி குடிக்கும் போது உள்ள போட்டா என்ன பண்ணுவ?
சாமி இந்த எவ்வளோ பிராண்டெல்லாம் கேள்விப்பட்டிருங்க.
என்னடா
ஏங்க சீரக சம்பா அரிசிக்குது, டீலக்ஸ் பொன்னிக்குது, புல்லட் அரிசிலாம் இருக்குது. கல்வி அரிசி எங்கே சாமிக்குது?
கல்வி கரசியா?
இப்படி சொன்னீங்க கல்வி அரிசி, அந்த அரிசி எங்கே இருக்குது?
ஏய், புழுங்கல
நல்லா இருக்குமா?
தம்பி இரு இரு, பள்ளிக்கூடம் போய்க்கிறியா
வச்சுக்குதே, அதுக்கு பக்கத்துல நினைக்கிறேன்.
பள்ளிக்கூடம் போனதில்லை, அவங்க கூட்டான போய்க்கிறேன்.
இல்ல படிச்சு மூட்டான்னா போய்க்கிறியா?
ஆமாம் சாமி,
பாடம் படிக்கிற பாரு, அதுதான் கல்வி.
அதான் கல்வியா?
இன்னொன்னு கேட்காத கூட பச்சை மூட்டான போன்னு கேட்டியா?
அது
இன்னொன்னு கேட்காத கூட சாமி. இல்ல அவங்க என்னடா தடவி தடவி பாத்துக்கிறேன்.
மாலையில் வண்டு உக்காந்துங்கிற மாரி இருக்குது.
இந்த பக்கம் தான் உட்காந்துக்கிட்டு நான் பாக்குறேன்டா.
இல்லை, ரொம்ப நாளாக பார்த்துன்னு
டேய்
இந்த பக்கம் தான் உட்காந்துக்கிட்டு நான் பாக்குறேன். அதெல்லாம்
இங்க பாரு, என்னை பத்தி உனக்கு தெரியாது, நான் வர்றது தெரியாது, போறது தெரியாது, அப்படி நூல் மறைஞ்சிடுவேன்.
நான் கூட அப்படித்தான் போய்ங்கிறேன். வரத்தும் தெரியாது போறது தெரியாது. சும்மா ஓவரா பேசாத மொத்தம் பலாலும் குத்துருவேன் நான்.
சரி, அதை விட்டுடா. ரத்னாபுரி கோட்டை தானே?
இதா.
இதே தாங்க. ஆமா
ஆமா
இதானே?
ஆமா.
நிஜமாவா?
ஆமாங்க, மயிர போட வந்துடுறாரு.
ஏன் வந்த, எதுக்கு வந்த, நேத்துக்கு வந்த?
இதான் கேட்பாங்களா கேள்வியா? அவர் சொல்ல மாட்டாரா?
இது தெரியாத நான் மிஷின் கட்டிங் பண்ணிட்டேன்ப்பா.
டேய், ஏன்டா புடங்கத்துக்கு வந்துக்கிறேன் நானு?
புடுங்க வந்துக்கிறேன்.
ஒரே ஏத்து.
ஏங்க
சாமியா என்னத்துக்கு வந்துக்கிறீங்க சாமியா?
வாதாபி அனுதாபி சந்திக்க வேண்டும்.
பார்க்க போறீங்களா?
அப்படியா?
ஆமா, நான் வந்திருப்பதாக கூறு.
ஆ சரி.
அனுமதி இல்லாத யாரும் உள்ள போக கூடாதுங்க. நீங்க வந்துக்கிட்டா சொல்லிட்டு வரேன். உங்க பேர் என்ன சொன்னீங்க?
நாரதர்.
நாதாரு.
டேய் கம்மியா உடம்போக்கா நானு?
ஏய் புறம்போக்கு அவரு
வாயில நோயில சாமி.
நாரத மகாமுனிவர்.
உனக்கு வந்து எனக்கு வரல, நான் என்ன பண்றேன்?
சாமி அவருக்கு பேர் வரல.
உனக்கு வரலையா? சரி, இந்த சாமாபடி.
சாமான்
சாமானா என்ன கலகலையா வருது உங்க சாமா?
ஏய், யோக தண்டுடா.
ஓ, லோகம் தண்டு விட்டு அவன் என்ன பண்ணிக்கிறான்?
தம்பி இங்க பாரு, என்ன பேசிக்கிட்டு இருக்குன்னு நினைக்காத. எனக்கு கோபம் வந்துச்சு,
குசு வருமா?
நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
என் கோபத்தை உன்னால அடக்க முடியாது.
நான் சொல்றதுக்கல, அவங்கவுங்க ஊர்ல தான் அவங்கவுங்க ரவுடி.
என்ன
வெளியே போயிட்டோம்னா வாய் அடக்கம் கை அடக்கம் தேவை.
தம்பி, நான் கண்ணிமிக்க நேரத்துல மூன்று உலகத்தை சுத்தி வல வருவேன்.
ஏய், சொக்கா வாங்கிறதுக்கே துட்டு இல்லை, என்னடா பேசிக்கிறீங்க?
டேய், என்னடா நீ நினைச்சுக்கிற?
ஏய்
யாரண்ட என்ன பேசிக்கிற?
ஏய்,
மத்தா வெளியே வர்ற மாதிரி யாருன்னா பெரிய குட்டடா தம்பி. மத்தா கைத்து மேல ஒண்ணு வச்ச கைத்து வைக்கிடா.
ஆஹா, நான் ஒண்ணு வச்சுல வச்சுக்க, அப்படியே இப்படி பிடிச்சி அப்படியே மேல தூக்கி போட்டுருவேன்.
நீ
சாமியா மொத்தமே ஏன்டா அடியும் போயிது போய் போது அது மாதிரி தான் நம்ம கிட்ட வச்சு போறா கம்முன்னு.
சரிங்க, இது காமிச்சா தேய்ச்சி வரா.
ஆமா, இது யோக தண்டு.
யோக தண்டா?
இத வச்சுக்கிட்டு நான் ஒரு வார்த்தை சொன்ன அப்படியே பலிக்கும்.
இதை வச்சுக்கின.
ஆமா,
ஏய், இது பார்பி ஷாப்ல பின்னால முட்டு கொடுப்பாங்களா அந்த கட்டை மாதிரி.
திமிருடா உனக்கு. போடா, போய் சொல்லு போ.
நீ ஓர மயிறு.
யாரு?
இந்த நேரத்திலே ஏதோ வீணைகான் கேட்கிறது.
நாராயணம் நாராயணம் நாராயணம். பச்சை நிறம் அவள் திருமேனி, பவள நிறம் அவள் செவிதழி.
நாரதா, பரமேஸ்வரர்
பச்சை நிறம் அவர் திருமேனி, பவள நிறம் அவர் செவ்விதழே,
பச்சை நிறம் அவள் திருமேனி, பவள நிறம் அவள்
செவ்விதழே.
மஞ்சள் நிறம் அவர் தேவி முகம்,
மஞ்சள் நிறம் அவர் தேவி முகம்.
மஞ்சள் நிறம் அவர் தேவி முகம், வெண்மை நிறம் அவர்
மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். களிலே பல மனம் கண்டேன், இந்த மாதவன் கருணை மனம் கண்டேன்.
நானிலம் நாராயணன் விளையாட்டு, நாயகன் பெயர் அருள்பாட்டு.
நானிலும் நாரணன் விளையாட்டு, நாரணன் பெயர் திருப்பாட்டு.
தாத்தா, நாரணன் விளையாட்டு, நாயகன் பெயரில் அருள் பாட்டு, ஆயர்குல பிள்ளை விளையாட்டு,
ஆயர்குல பிள்ளை விளையாட்டு,
ஆயர்குல பிள்ளை விளையாட்டு, ஆடியவர்.
அடியவர்க்கென்றும் மறுசூட்டி. மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டேன், மாதவன் கருணை மனம் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டு திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன்.
தாத்தா, பாட்டி,
நாரதா,
நாரதா
நாரதனை மனமாற வாழ்த்துங்கள்.
வாழ்க நாரதா, வாழ்க, நலமோடு இருக்க வேண்டும் நாரதா.
வாழ்க, நாரதா வாழ்க.
ஆகட்டும் தாத்தா.
இந்த வைகுந்த வரவேண்டிய காரணம் என்னவோ?
தாத்தா, ஆபத்து நேர்ந்து விட்டது.
இப்பதானே உரைத்த லட்சுமி,
ஆபத்து வரப்போகுது.
சுவாமி, இவன் வரும்பொழுதே நான் உணர்ந்து கொண்டேன் சுவாமி, ஏதாவது ஒரு கலகத்தை கொண்டு வருவான் என்று.
பார்த்தியா? உண்மைதானே,
நான் ஏதும் கலகத்தை கொண்டு வரவில்லை பாட்டி.
கொண்டு வந்திருக்கிறான்
வேறு எதற்காக வந்திருக்கிறாய்?
நான் உண்மைத்தான் சொல்ல வந்தேன்.
நாரதா.
சரி, கேட்பதோ கேட்காமல் போவதோ உங்கள் விருப்பம். எனக்கு
நாரதா, ஏய் வாடா இங்க.
அப்புறம் பாட்டி வந்ததுமே என்னமோ சொல்றாங்க.
எங்களுக்கு
வேற என்ன, வந்தால் கலகம், நின்றால் கலகம், சென்றால் கலகம், எப்பொழுது பார்த்தாலும் கலகம்.
நீங்கள் எப்பொழுது பார்த்தாலும் ஆடிக்கொண்டே இருங்கள்,
நாங்கள் ஆடிக்கொண்டிருப்பதை பொறுக்காமல் தான் இப்பொழுது வந்து கெடுத்து விட்டாயே.
அதெல்லாம் இல்லை தாத்தா.
நாரதா, எங்களுக்கு ஆபத்து வரப்போகிறதா?
ஆமா, ரத்னாபுரி கோட்டையில் வாதாபி இனதாபி என்று.
யாரால் ஆபத்து? வாதாபி இனதாபி
ஆமா, இரண்டு அரக்கர்கள் தோன்றிவிட்டார்கள்.
அரக்கர்கள் தோன்றி விட்டார்களா?
ஆமா,
பார்த்தாயா, அரக்கர்களே இல்லை என்று நாம் இருவரும் ஆனந்தமாக இருந்தோம்.
இப்பொழுது தோன்றிவிட்டார்கள் சுவாமி.
தோன்றிருக்கிறார்களா?
அவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா?
என்ன?
இப்பொழுது அவர்கள் எங்க புறப்படுகிறார் தெரியுமா?
எங்கே?
கைலாயத்தை நோக்கி செல்கிறார்கள்.
ஓ, ஏன், எதற்காக?
உன்னுடைய மைத்துனன் எடுத்து அரிய பெரிய வரம் பெற வேண்டும் என்று.
அப்படியா?
ஆமா,
வரங்களை பெற்று விட்டால்
தேவருக்கு தனி ஆபத்து.
முதலில் இங்குதான் வருவார்கள்.
முதல் உங்கள் மீது தான் ஆபத்து.
ஆமாம்,
ஆமா, உங்கள் பெயர் சொன்னாலே அவர்களுக்கு கோபம் பிறக்கிறது.
உண்மைதானே.
ஆமாம் தாத்தா.
அதனால் நான் என்னதான் செய்ய வேண்டும்?
என்ன வரம் பெற போகிறார் தெரியுமா?
என்ன வரம்?
பஞ்ச பூதங்களால் தானே இந்த உலகம் அடங்கி இருக்கிறது.
ஆமா,
பஞ்ச பூதங்களால் அழிவு என்பதே அவருக்கு நேரக்கூடாதான். அப்பேற்பட்ட வரத்தை தாத்தாவிடம் பெற போகிறார்கள்.
ஓ,
பெரிய தாத்தாவிடத்தில் தவம் இருந்து வரத்தை கேட்டார். அவர் இல்லை என்று மறுப்பதில்லை. அவர் வரத்தை கொடுத்து விட்டார்.
உடனே கொடுத்து விடுவார்.
யாருக்கு ஆபத்து?
தேவர்களுக்கு தான் ஆபத்து.
ஆமா, ஆகினால் நீங்கள் தான் அவர்களை பார்த்து கொள்ள வேண்டும், கொள்ள வேண்டும்.
பார்த்து கொல்ல வேண்டுமா?
ஆமா,
நான் என்னதான் செய்ய வேண்டும் நாரதா?
எனக்கு என்ன தாத்தா தெரியும்? அறிந்தது, அறியாதது, புரிந்தது, புரியாதது அத்தனையும் நீங்கள் தானே தாத்தா.
இவ்வளவுதானே?
ஆமா, என் காதுக்கு எட்டியது உங்களிடத்தில் ஒப்படைத்து விட்டேன்.
சரி,
இனி நீங்கள் தான் பார்க்க வேண்டும்.
அந்த அரக்கர்கள் அந்த வரத்தை பெறவே கூடாது.
இவர்கள்
ஆமா, உண்மையாகத்தான்.
அதற்கு வழி நான் உரைக்கிறேன்.
ஆகட்டும் தாத்தா.
நீ சென்று வா.
ஆகட்டும்.
நல்லது.
வந்த வேலை முடிந்ததா?
ஆ பாட்டி.
புறப்பட்டு வா நாரதா.
ஆகட்டும், சற்று விலகியே இருங்கள்.